சரி, மேல பேசுங்க கேப்போம்.
திராவிட மாடல் அரசு செய்திருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களிலும் குறிப்பா இந்த கள்ளக்குறிச்சிக்கு ஸ்பெஷல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கு.
எந்த கவனம் சார்? போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே வச்சு கள்ளசாராயம் வித்து அதை குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்களே, அதுவா? உங்க சிறப்பு கவனம் என்னன்னு மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் சார். கள்ளசாராய சாவு நடக்கிறதுக்கு முன்னாடியே கள்ளக்குறிச்சி அதிமுக எம்எல்ஏ இந்த கள்ளசாராய விற்பனை சம்பந்தமா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரு. சட்டசபையில அன்னைக்கு அதை பத்தி பேசியிருந்தா எழுபது உசுறு போயிருக்காது. செஞ்சீங்களா? ஏன் செய்யல? இப்ப தேர்தல் வந்துட்டதால வெற்று அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு இருக்கீங்க. ஏற்கனவே சொன்னதை செஞ்சீங்களா? இல்லையே. அது போல இப்ப சொல்ற எதையும் செய்ய போறதில்ல. அது மக்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். கள்ளக்குறிச்சி மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள் எதையும் தீர்க்காம வெத்து வசனம் பேசி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? மக்கள் தெளிவாகிட்டாங்க சார். இந்த தடவை எப்படி விளம்பரம் பண்ணாலும் பார்த்து சிரிச்சுட்டு ஓட்டை மாத்தி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோட அழிவு காலம் ஆரம்பிக்குது. எழுதி வச்சுக்கோங்க.